Hello friends, welcome to burger to Payasam channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு ஐம்பது பேருக்கு சாம்பார் செய்ய போகிறோம். என்ன சாம்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஃபன் சாம்பார். ஸோ சின்ன சின்னதாக காய்கறியெல்லாம் வெட்டி ஸோ டிஃபன் இட்லி பொங்கலுக்குலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சாம்பார். முதல்ல ஒரு சின்ன வட்டா அப்படின்னே சொல்லலாம், அதை எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு இருக்கோம். ஸோ எண்ணெய் வந்து ஒரு சில விஷயங்கள் தாளிக்கணும், அதுக்காக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றியாச்சு. அடுத்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கடுகு, அந்த கடுகு போட்டு அதுக்கப்புறம் தாளித்து அதை சமைச்சா அது ஒரு ஸ்மெல்லே தனியாக இருக்கும், அது டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். அதனால் முதல்ல கடுகை போட்டாச்சுங்க. அடுத்து காஞ்ச மிளகா, ஸோ அதாவது குண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து டேஸ்ட் அந்த மணத்துக்காக போடுறதாங்க. அப்புறம் கருவேப்பிலை, ஸோ ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டு நல்லா வெட்டி வச்சிருந்த வெங்காயம் அதையும் போட்டாச்சு. ஸோ இதெல்லாம் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் சவுத் இந்தியன்ஸ் வாழ்க்கையில் இந்த சாம்பார் வந்து நம்ம டிஃபன் சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த சாம்பார் பர்டிகுலர்லி ஃபார் டிஃபன் அப்படின்னே சொல்லலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஸோ அந்த ஃபுட்டேஜ் தான் இன் பிட்வீன் பார்த்தீங்க. மீன்வெயில் இதுவும் நல்லா வதங்கிட்டு இருக்கு. என்னென்ன காய்கறி போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணி, கத்திரிக்காய், அப்புறம் குடமிளகாய் எல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி சூப்பராக பார்க்கவே கட்டிங் சூப்பராக இருக்குல்ல. ஸோ எல்லாத்தையும் வெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம வச்சு இந்த விஷயத்தில். ஸோ இது வந்து இந்த சாம்பார் வந்து பொங்கலுக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. அதை மாதிரி ஒரு சாம்பார் தான் இது. இந்த சாம்பார் ப்ரீமியமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பருப்பு நிறைய போட்டு நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணி பண்ணுறோம். அதே மாதிரி உப்பு, கல் உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு வந்து அளவுக்கேற்ப ஆட் பண்ணிக்கிறோம். இது ஐம்பது பேருக்கு சமைக்கிறனால கரெக்டாக அளவு சொல்ல முடியல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. தக்காளியும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் எஸ்பெஷலி இந்த டிஃபன் சாம்பாருக்கு இந்த தக்காளி ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி போட்டுட்ருக்காங்க. ஸோ மஞ்சள் பொடியும் ரொம்ப முக்கியம். இது வந்து ஆன்டிபயோட்டிக் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம என்ன சமைச்சாலும் மஞ்சத்தூள் போடணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நம்மளாக அரைச்சி வச்சிருந்த மிளகாத்தூள், இது வந்து இன்ஸ்டன்ட் கிடையாது, எல்லாமே சேர்த்து அரைச்சி விட்டுருஞ்ச ஒரு ப்ராடக்ட் இது. ஸோ அதையும் ஆட் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள். ஸோ தனியாத்தூளும் அரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த தனியாத்தூள் மல்லித்தூள்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் ஆட் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புளி. ஸோ புளி கரைச்சி வச்சுருந்தோம். ஸோ புளி வந்து இப்போ ஊற்றியாச்சு. அதை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறாங்க. சாம்பாருக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா புளி அப்படின்னே சொல்லலாம். ஸோ புளி வந்து தேவையான அளவு நம்ம எடுத்து போட்டிருக்கோம். இது ஐம்பது பேர் சாம்பார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் அந்த புளியை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் தண்ணி தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிக்கணுங்க. ஸோ தண்ணி தான் முக்கியம். அந்த தம் அந்த தண்ணி வந்து கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக கொடுக்கணும். அதே சமயத்தில் உப்பு காரம் சாம்பாரோட டேஸ்ட்டும் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் போட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போது நல்லா கொதிக்குதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் நிமிஷம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். அடுப்பு ஃப்ளேமை பொறுத்து தான் இருக்குது. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பருப்பு நல்லா ப்ரீமியமான துவரம்பருப்பு போட்டாச்சு. ஸோ துவரம்பருப்பு நான் சொன்ன மாதிரி துவரம்பருப்பு திக்னஸ் அந்த கன்சிஸ்டன்சி சாம்பாருக்கு வந்து ரொம்ப சூப்பராக இம்ப்ரூவ் பண்ணும். அதெல்லாம் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சூப்பரான சாம்பார் வந்து மேக்கிங்கில் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பொங்கலுக்கு வச்சு சாப்பிடும்போது சும்மா தரமாக இருக்கும். அதேமாதிரி இட்லி, அதுக்கும் இந்த சாம்பார் ரொம்ப தரமாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் அஞ்சு பேர் ஆறு பேர் கூட சமைச்சு ட்ரை பண்ணலாம். உப்பு மட்டும், உப்பு காரம்லாம் மட்டும் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அதை வச்சு சாப்பிடும்போது பொங்கல் சாம்பாருக்குலாம் இது ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போடல, மூணு வகை தான் போட்டோம். முன்னாடியே வந்து வெங்காயமும் போட்டோம். அதனால் அந்த மூணு வகை காய்கறி, மஞ்சள் பூசணி, சின்ன சின்னதாக வெட்டின கத்திரிக்காய், அப்புறம் குடமிளகா, இதெல்லாம் வச்சு தான் அந்த சாம்பார் செஞ்சுருக்கோம். நல்லா கொதிக்குது. ஸோ நல்லா அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக கொஞ்சோண்டு டிஃபன் சாம்பாருக்குனால லைட்டாக வெல்லம் சேர்த்துக்கிட்டோம். ஸோ அப்போ தான் அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ சூப்பரான ஒரு சாம்பார் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்புலேருந்து அதை இறக்கி வச்சுருவோம். இந்த சாம்பார் நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, அப்புறம் பொங்கல் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப தரமாக இருக்கும். மேலே மல்லி கொஞ்சம் போட்டாச்சுங்க. ஸோ சூப்பரான சாம்பார் ரெடி.